ஃபயர் குவாலிட்டியில் இரண்டு கலப்பின மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. டுடே ட்ரெண்டிங் இந்த ரெண்டு மாடுகள் தாங்க. செம்ம குவாலிட்டி மாடுகள், ரெண்டுமே சூப்பரான பால் மாடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டுமே சினை மாடுகளாக விற்பனைக்காக இருக்குது. ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மாட்டுக்கு அட்வான்ஸ் போட்டுருங்க, ஏன்னா மாட்டுக்கு செம்ம டிமாண்ட் இருக்கும். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. சூப்பர் குவாலிட்டி கிடாரி, சும்மா சோ குவாலிட்டியில் இருக்குது மாடு பார்க்க. சும்மா நறுக்குன்னு வளர்த்துருக்காங்க மாட்டை. மாடு ஒரு மாடு வளர்த்தாலும் இப்படி வளர்க்கணும்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரமாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சும்மா அப்படியே ஃபயராக நிற்கிது பாருங்கள் மாடு. நல்ல காம்பு இடைவெளி இருக்குங்க. மாடு நல்ல குணத்தில் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு அருமையான பை செட்டில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு அந்த அரை வரைக்கும் பை எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடெல்லாம் தலைச்சனுக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி மாடுங்க, அதுக்கெல்லாம் குறையே கிடையாது. கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். நிச்சயமாக 10 முதல் 12 வருஷத்துக்கு டெஃபினட்டாக மாடாகும். இளம் பொருளைங்க, சும்மா தூக்கலான உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடு தான். நல்லா பக்குவம் பண்ணோம் அப்படின்னா நல்ல விலைக்கும் நாம் அடுத்த ஈத்துக்கு சேல்ஸ் பண்ணலாம். தலைச்சனுக்கே 15 படி கறக்கும். இந்த வர்ற வெயில் நாட்களுக்கு இந்த மாடு அவ்வளோ பட்டையை கலப்புங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் இந்த மாட்டுக்கிட்ட நாம் தாராளமாக எடுத்துக்கலாம். இதுதாங்க இந்த மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. அதெல்லாம் ஓகே. இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலம் எனும் கிராமத்தில் மோகன் எனும் நண்பர்கிட்ட இருந்து தான் இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக இருக்குங்க. நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டிங்கனால போதும், மாட்டை வீட்டு டெலிவரி பண்ணிவிட்டு மீதி பேமெண்ட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. மாட்டோட கலரே சும்மா தக தகன்னு மின்னுதுங்க. தங்க நிறத்தில் ஒரு அற்புதமான மாடுங்க. காரணம் என்னென்னா, இந்த மாதிரியான மாடுகள் ரொம்ப ரொம்ப அரிதாக தான் கிடைக்கும், எங்கேயாச்சும் தான் கிடைக்கும். ஸோ அதை யாருக்கு தேவையோ உடனடியாக ஒரு ஆள் தான் வாங்க முடியும். புக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. ஒரு அற்புதமான சினை மாடுங்க. என்ன பாடி அமைப்பில், என்ன உயர நீளத்தில், சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள் மாடு. நல்ல ஒரு பை செட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. இதெல்லாம் தலைச்சனுக்கு 20 லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி மாடு தான். இதுவும் லைட்டாக கிராஸான மாடு தாங்க. ஸோ கிளைமேட்லாம் 100% நல்லா தாங்கும். மாடு கலருக்காகவும் மடி அமைப்புக்காகவும் நல்ல ஒரு தோரணையான முக அழகுக்காகவும் நல்ல குறுங்காலில் நல்ல கட்டை கட்டையாக இருக்குது பாருங்கள் கால்.
எலும்புலாம் எந்த அளவுக்கு சைஸாக இருக்குது பாருங்கள். மாட்டோட மடி அமைப்பு அவ்வளோ தோரணையாக இருக்குது. பெரும் கறவை திறன் கொண்ட ஒரு ரெட்டின் சட்டை மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. பால் மாறாத மாட்டை உடனடியாக புக் பண்ணிக்கோங்க. மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத நீங்கள் மாட்டின் உரிமையாளரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த விலையை முன்பின் அனுசரித்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி நீங்கள் இந்த மாட்டையும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டு மாட்டையும் ஒரே வண்டியிலே நீங்கள் தாராளமாக கொண்டு போகலாம். ரெண்டுமே டாப் குவாலிட்டி மாடுகள் தான், அதில் எந்த குறையும் கிடையாது. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான் இது. தலைச்சனுக்கே ஒரு 20 லிட்டர் கறவை வரும். மொத மாடு ஒரு 15 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும். ரெண்டு மாடுமே கறவைக்கு தோக்காது. சும்மா நைஸ் தோலில் ரெண்டு பல்லில் ரெண்டு கிடாரி விற்பனைக்காக இருக்குது. என்கிட்ட பணம் இருந்தால் நானே வாங்கிக்குவேன். அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டி மாடுகளாக விற்பனைக்காக இருக்குங்க. நன்றி.